அனைவருக்கும் வணக்கம். அதாவது ஆற்றுல போடுனாலும் அளந்து போடணும் அப்படின்னு சொல்லுவாங்க. எப்படி ஆற்றுல போட்டாலும் அளந்து போடணும்னு சொல்லுவாங்க. எதுக்காக அப்படின்னா, ஒரு செயல் செய்கிறோன்னா அந்த செயலுடைய உண்மைத்தன்மை, எவ்வளோ தான் செலவாகுது, எவ்வளோ தான் வரவாகுது, இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு செஞ்சாதான் நம்ம அடுத்த காரியத்தை வந்து சக்ஸஸாக முடிக்க முடியும். அப்போ எந்த ஒரு செயலும் செஞ்சால் அதற்கான கணக்கீடு வேணும். இப்படி தான் மனித வாழ்க்கையை பொறுத்தளவுக்கு இன்றைய நாள் அப்படிங்கிறது எப்படி இருக்குது, நாளைய நாள் எப்படி இருக்கும், இதற்கான வழிமுறைகள் என்ன, எப்படி நம்ம வாழ்க்கையில் நடக்கக்கூடிய விஷயங்களை நம்ம வந்து சரிவர பயன்படுத்திக்கலாம் அப்படின்னு சொல்லக்கூடியது தான் ஜோதிடக்கலை. இந்த அற்புதமான ஜோதிடக்கலையை பொறுத்தளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா, அதாவது தசாபுக்தி அமைப்புகளுக்கு எவ்வளோ முக்கியத்துவம் ஜோதிடத்தில் உண்டோ அதுக்கு நிகராக பார்த்தீங்க அப்படின்னா வந்து கிரக பயிற்சி பலன்கள், அதாவது சனி பயிற்சி, ராகு கேது பயிற்சிகளுக்கு பலன் உண்டு. அப்படி அடுத்த வருடம் வரக்கூடிய சனி பயிற்சி 2025வது வருடத்தில் வரக்கூடிய சனி பயிற்சி 12 ராசிகளுக்கும் எப்படிலாம் பலன் தரும் அப்படிங்கிறத நம்ம தனித்தனி வீடியோ பதிவுகளாக பார்த்துட்ருக்கோம். இப்போ இந்த பதிவு அப்படிங்கிறது வந்து வரக்கூடிய சனி பயிற்சி சிம்ம ராசிக்கு எப்படி பலன் தரும் அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல கொஞ்சம் விளக்கமாக சொல்லணும்னா, ஜோதிடத்தை பொறுத்தளவுக்கு கோச்சாரத்தில் அதிகமான சிரமங்களை தரக்கூடிய கிரகம் சனி பகவான். எப்போ அதிகமான சிரமங்களை தருவார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்துல சனி பகவான் பயணப்படுறப்ப நிறைய சிரமங்கள் இருக்கும். அப்புறம் ராசிக்கு 12, ராசி மீது ராசிக்கு 2 இங்கெல்லாம் பயணப்படக்கூடிய காலங்களும் அதிகமான சிரமங்கள் இருக்கும். இந்த ராசிக்கு 12, ராசியின் மீது ராசிக்கு 2 இந்த இடங்கள் எல்லாம் சனி பகவான் பயணப்பட்டார்னா மேற்படி காலங்களுக்கு ஏழரை சனி காலங்கள் அப்படின்னு பேர். இப்போ அஷ்டமத்து சனி ராசிக்கு 8ஆம் இடத்துல சனி பகவான் பயணப்பட்டால் அஷ்டமத்து சனி காலங்கள் அப்படின்னு பேர். இப்படி அடுத்து வரக்கூடிய சனி பகவான் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய ராசிக்கு சரியாக சொல்லணும் அப்படின்னா வந்து 8ஆம் இடத்துக்கு, இது வரைக்கும் கும்பத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் இனிமேல் வந்து மீனத்துக்கு பயணப்படுறார். இதில் வந்து என்ன என்ன மாற்றங்கள் வரும், நீங்கள் இதை எப்படியெல்லாம் வந்து பயன்படுத்திக்கணும், எதெல்லாம் தவிர்த்துக்கணும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் நம்ம பேச போகிறோம். முதல்ல பார்த்தீங்க அப்படின்னா வந்து சிம்ம ராசி அப்படின்னு கேட்டிங்கன்னா, தான் என்ன நினைக்கிறோமோ அதை தைரியமாக எடுத்து செய்யக்கூடிய நேயர்கள், அதே மாதிரி தன்னம்பிக்கைக்கு பேர் போன நேயர்கள், தலைமை பண்பு உள்ள நேயர்கள், இதுதான் இப்படி தான் அப்படிங்கிற தெளிவு உள்ள நேயர்கள். உங்களுக்கு இது வரைக்கும் ராசிக்கு 7ஆம் இடத்துல இருந்த சனி பகவான் 8ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார் அப்படின்னா எதை செய்யக்கூடாது அப்படின்னு கேட்டிங்கன்னா, முதல்ல பார்த்தீங்க அப்படின்னா வந்து புதிய முயற்சிகளை தவிர்த்து கொள்ள வேண்டும். புதிய முயற்சிகள் அப்படின்னா என்ன வரும் அப்படின்னா, அஷ்டமத்து சனிக்கு முன்னாடி நீங்கள் பிஸ்னஸ் ஆரம்பிச்சுட்டா பரவாயில்ல. பர்டிகுலராக அஷ்டமத்து சனி ஆரம்பிக்கிறப்ப தொழில் ஆரம்பிக்காதீங்க. அந்த தொழில் உங்களுக்கு உயர்வு தராது.
அதே மாதிரி அஷ்டமத்து சனி காலங்களில் திருமண பேச்சுக்கள், ஒரு வரன் பார்க்கறது, திருமணம் முடிகிறது, இதெல்லாம் கொஞ்சம் தடையாக இருக்கும். தாமதமானாலும் வயசே வந்துருச்சுனாலும் அஷ்டமத்து சனி காலங்களில் கொஞ்சம் ஓராண்டு காலங்கள், ஒன்றரை ஆண்டு காலங்கள் திருமண முயற்சிகளை தள்ளி போடுறது சிறப்பு. வேலை செய்கிற இடத்துல கட்டாயமாக அழுத்தம் இருக்கும். இது வரைக்கும் வேலை பார்த்த கம்பெனியில் நீங்கள் பெஸ்ட்டாக இருந்தீங்க அப்படின்னா இப்போ அஷ்டமத்து சனி வந்ததுன்னா கொஞ்சம் ஸ்ட்ரகிள் ஆவீங்க. அதை பார்த்து பயப்பட வேணாம். அந்த வேலையில் பிரச்சனை வருது அப்படிங்கிறதுக்காக வேறு ஒரு இடத்துக்கு வேலைக்கு போனீங்கனாலும் இதே பிரச்சனை அங்கேயும் வரும். அப்போ வேலையில் தொந்தரவு. முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு இடம் மாற்றணும், வீடு மாற்றணும்னா இந்த வருஷம் பண்ணிக்கோங்க. அஷ்டமத்து சனி ஆரம்பித்தோன்னே பண்ணிங்கன்னா அது சரியாக வராது. வாடகை வீட்டுக்கு குடி போனால் கூட அங்கே இருக்கிறதுல சிக்கல்கள் இருக்கும். இதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா வந்து கல்வி பயிலக்கூடிய மாணவர்களாக இருந்தாங்கன்னா அந்த கல்வியை வந்து முறையாக எடுத்து செயல்படுத்துறதுல கொஞ்சம் தடைகள் இருக்கும். இப்போ நீட் எக்ஸாம்லாம் வருது அப்படின்னா அஷ்டமத்து சனி இருந்ததுன்னா கொஞ்சம் அதை சக்ஸஸ் பண்ணி நீட்டுக்குள்ளே போகிறதுல கொஞ்சம் ப்ரெஷர் இருக்கும். இதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா வந்து முக்கியமாக வந்து அஷ்டமத்து சனி காலங்களில் என்ன அப்படின்னா குடும்பத்தில் கணவன் மனைவி இடையே நிறைய மனஸ்தாபங்கள் வரும். இதுவரைக்கும் அன்பாக அந்யோன்யமாக இருந்தவங்க அஷ்டமத்து சனி காலங்களில் காரணமே இல்லாமல் சண்டை போடக்கூடிய சூழல் வரும். அப்போ கணவனை மனைவியும் மனைவியை கணவனும் புரிந்து கொள்ளக்கூடிய அமைப்புகளுக்கு மாறிடணும். அதே மாதிரி அஷ்டமத்து சனி காலங்களில் பார்த்திங்கன்னா ரொம்ப முக்கியமாக வந்து ஒரு கடன் கொடுக்கல் வாங்கல் அப்படிங்கிறதுல ரொம்ப நிதானம் இருக்கணும். ஒரு நண்பர் தான் என்னுடைய நண்பர் தான் அப்படின்னு கூட்டு போய் கடன் வாங்கி கொடுத்தீங்கன்னா, ஜாமீன் போட்டிங்கன்னா ஜாமீன் போட்டதுக்கு நீங்கள் பணம் கட்ட வேண்டியதாயிரும். இல்லை என்னுடைய வங்கி கணக்கில் பணம் சும்மா தானே இருக்குது, எடுத்து கொடுப்போம், நண்பர் நல்லா இருக்கட்டும்னு நினச்சி கொடுத்தீங்கன்னா கொடுத்த பணம் திரும்ப வராது. கடன் கொடுக்கல் வாங்கலில் அதிக கவனம் தேவை. ஒரு தொழில் வச்சுருக்கேன், வருமானம் இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை, இன்னும் கொஞ்சம் சேர்த்தி பண்ணிக்கலாம், ஒரு பிரான்ச்சைஸ் ஓப்பன் பண்ண போகிறேன்னு புதிய தொழிலும் சேர்த்துக்கிறக்கூடாது. இதுக்கப்புறம் ரொம்ப முக்கியமாக சொல்லணும் அப்படின்னா வந்து இந்த வெளிநாடு போகிறேன் அப்படிங்கிற எண்ணத்தில் உள்ளவங்க அஷ்டமத்து சனி காலங்களாக இருந்தால் கவனமான நாட்டை தேர்ந்தெடுத்து போகணும். இல்லை நான் வெளிநாட்டில் இருக்கேன் அப்படின்னா நீங்கள் வெளிநாட்டிலேருந்து வரதா இருந்தால் கூட அஷ்டமத்து சனிக்கு முன்னாடி வந்துட்டு போயிடணுமே தவிர 8ஆம் இடத்துக்கு சனி பயிற்சி ஆகிறப்ப வந்தீங்க அப்படின்னா வந்து இங்கேயே இருக்க வேண்டியதாயிரும், வளர்ச்சி இருக்காது. ஆக அஷ்டமத்து சனி அப்படிங்கிறது பெரும்பாலும் எல்லோருக்கும் அழுத்தத்தையும் பிரச்சனைகளையும் கொடுக்கும். திருமண வயதில் உள்ளவர்களுக்கு திருமணம் அமைவதில் தடை. இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா புதிய தொழில் முயற்சிகளில் தடை. இதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா வந்து உறவுகளிடையே மனக்கசப்புகள், கொடுக்கல் வாங்கலில் சிக்கல்கள், இவ்வளவும் உண்டு அஷ்டமத்து சனியில் இதுவரைக்கும்.
நான் சொன்னது அப்படிங்கிறது பொதுவாக எல்லாருக்கும் அஷ்டமத்தி சனி காலங்களில் நடக்கக்கூடியது. உங்களுக்கு என்ன நடக்கும், நீங்கள் அதை அதாவது சிம்மராசி நேயர்களுக்கு என்ன நடக்கும், அதை நீங்கள் எப்படி சரி பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்த்துருவோம். இதுவரைக்கும் ராசிக்கு 7ஆம் இடமான கும்பத்தில் இந்த சனி பகவான் 8ஆம் இடமான மீனத்துக்கு பயிற்சியாகிறாரு. மீனத்துக்கு பயிற்சியாகக்கூடிய குரு சனி பகவான் பார்த்தீங்கன்னா தன்னுடைய 3ஆம் பார்வையால் ராசிக்கு 10ஆம் இடம் அப்படிங்கிற ரிஷபத்தை பார்க்குறாரு. அப்போ தொழிலில் சின்ன சின்ன அழுத்தம் இருக்கும். புதிய முதலீடுகள் போட வேணாம், கூட்டு தொழில் செய்ய வேணாம். கூட்டு தொழிலில் இருந்தீங்கன்னா கொஞ்சம் ப்ரெஷர் இருக்கும், பொறுமையாக கையாளுங்க. இப்போ அது மட்டும் இல்லை பார்த்தீங்கன்னா ராசிக்கு 8ஆம் இடத்துல போகக்கூடிய சனி பகவான் பார்த்தீங்கன்னா சமசப்தமமாக 2ஆம் இடத்தை பார்ப்பார். ஒரு கொடுத்த பணம் ஒரு பக்கம் நிற்கிதுன்னா திரும்ப கிடைக்கிறதுல சிக்கல் இருக்கும். நீங்கள் புதுசாக யாருக்கும் பணம் கொடுக்கக்கூடாது. வார்த்தைகளில் கவனம் வேணும், எதை பேசணும் எப்போ பேசணுங்கிற நிதானம் வேணும். அதுக்கப்புறம் என்ன இன்னும் சின்ன விஷயம்னா 2 அப்படிங்கிறது குடும்பம். குடும்பத்தில் கொஞ்சம் பொருளாதார பற்றாக்குறைக்கு பலன் உண்டு. கணவன் மனைவிக்கு இடையே வந்து மன வருத்தங்கள் வாரதுக்கு பலன் உண்டு. இப்போ ராசிக்கு 8ஆம் இடத்துக்கு போகக்கூடிய சனி பகவான் நான் சரியாக சொல்லணும்னா 10ஆம் பார்வையால் ராசிக்கு 5ஆம் இடத்தை பார்ப்பார். குழந்தைங்களால் செலவு இருக்கும். ஒரு படிப்பு, ஒரு கல்வி, இல்லை அவங்களுக்கு திருமண செலவு, அவங்களுக்கு உங்கள் சார்பாக வீடு வாசல் வாங்கி கொடுக்குறது, உங்கள் சார்பாக வண்டி வாகனம் வாங்கி கொடுக்குறதுல கொஞ்சம் செலவு இருக்கும். அதை இருந்தால் போய் செஞ்சிட வேண்டியதான். பூர்வீகத்தில் இருக்கக்கூடிய சொத்துக்களை விற்று இன்னும் சிலர் சொத்துக்கள் வாங்கக்கூடிய அமைப்புகளும் உண்டு. முக்கியமாக சொல்லணும் அப்படின்னா குலதெய்வ வழிபாடுகள் அப்படிங்கிறது இந்த தடவை அதிகமாக செலவுனா குலதெய்வ வழிபாடுகள் சற்று செலவு உள்ளதாக இருக்கும். சிலருக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆன்மீக பயணங்கள் உண்டாகக்கூடிய அமைப்பு உண்டு. இன்னும் இதுக்கப்புறம் சொல்லணும் அப்படின்னா சொந்த ஊரில் வீடு வாசல் இருந்ததுன்னா விற்றுட்டு வெளியில் வர்றது, இல்லை அந்த இடத்துல புது வீடு கட்டுறதுக்கு பலன் உண்டு. ஆக அஷ்டமத்து சனியை பொறுத்தளவுக்கு இப்போ மீன ராசி, இப்போ வந்து சிம்ம ராசிக்கு மீனத்தில் இருக்கக்கூடிய இந்த சனி பகவான் வந்து கொஞ்சம் தீமைகளை குறைச்சி தான் செய்வார். குருவோட வீடுங்கிறதுனால தொழில் சார்ந்த விஷயங்களில் கவனம் தேவை, வார்த்தைகளில் கவனம் தேவை. இதை தான் செய்ய வேண்டும், இப்பொழுதுதான் இப்படி தான் செய்ய வேண்டும்ங்கிற எண்ணம், பூர்வீகத்தில் இருக்கக்கூடிய சொத்துக்கள் சார்ந்த விஷயங்களில் கவனம், குழந்தைகளின் படிப்புக்காக கவனம், இதெல்லாம் பெரியவங்களுக்கு. படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு முறையான மதிப்பெண்கள் எடுப்பதில் சற்று தடைகள் இருக்கும். பருவ வயதில் உள்ளவர்களுக்கு திருமணம் அமைவதில் தடை இருக்கும். முக்கியமாக அஷ்டமத்து சனியில் திருமணம் ஆயிடுச்சுன்னா கொஞ்சம் புத்திரபாக்கிய தாமதமாக இருந்ததுன்னா வருத்தப்பட்ட யோசிக்க தேவையில்ல, கட்டாயம் கிடச்சிரும். இப்போ இதெல்லாம் எப்படி சரி பண்ணுறது அப்படிங்கிற கேள்வி வரும். இப்போ சனி பகவான் போகிறது அப்படிங்கிறது குருவோட வீட்டுக்கு போகிறாரு. சனி அப்படிங்கிறது கர்ம கிரகம். அப்போ குருவும் சனியும் சேர்ந்து நிற்கக்கூடிய காலங்கள் அப்படிங்கிறதுனால பெரியவர்கள், ஆன்மீக பெரியவங்களை அடிக்கடி போய் பார்த்து ஆசீர்வாதம் வாங்குங்க. இல்லை உங்கள் ஊரில் யார் பெரியவங்களோ அவங்கள பார்த்து ஆசீர்வாதம் வாங்குங்க.
வியாழக்கிழமை விநாயகர் வழிபாடு வச்சுக்கிறது, சனிக்கிழமை காலபைரவர் வழிபாடு வச்சுக்கிறது, சனிக்கிழமை சாயந்தரம் பெருமாள் வழிபாடு வச்சுக்கிறது, இதெல்லாம் இந்த நடக்கக்கூடிய சனிப்பெயர்ச்சியினுடைய அழுத்தங்களை உங்களுக்கு குறைச்சி கொடுக்கும். முக்கியமாக சொல்லணும் அப்படின்னா பெண்களாக இருந்ததுன்னா சனிக்கிழமை விரதம் பிடிக்கிறது, காகத்துக்கு அன்னம் வைக்கிறதெல்லாம் உங்களுக்கான பிரச்சனைகளை தீர்வுகளை குறைச்சி கொடுக்கும். ஆண்களாக இருந்தீங்கன்னா கருப்பு நீலம் நிறங்களை வந்து பயன்படுத்த வேணாம். முக்கியமாக வந்து குருவோட வீட்டுக்கு சனி பகவான் போகிறது அப்படிங்கிறதுனால மஞ்சள் நிறம் சார்ந்த பொருட்களை பயன்படுத்துனீங்கன்னா அஷ்டமத்து சனியினுடைய தாக்கம் குறையும். இறுதியாக அரசு வேலைக்கு முயற்சி செய்கிறேன், ஒரு நல்ல வேலை கிடைக்கும் அப்படின்னு நம்பிக்கை இருந்ததுன்னா பணம் கொடுத்து வாங்கக்கூடிய சூழலுக்கு போக வேண்டாம். சிம்மராசி நேயர்கள் என்னதான் இருந்தாலும் அஷ்டமத்து சனி கஷ்டத்தை கொடுக்குன்னாலும் போனது குருவோட வீடு அப்படிங்கிறதுனால வளர்ச்சிகள் நிறையா இருக்கும். இறைவன் அருளால் எல்லோரும் நலமோடும் வளமோடும் வாழ எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.